மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் சார்பாக தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். நரேந்திர மோடி அவர்களும் கூட நம்ம தமிழக மக்களுக்கு தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. சூரபத்மனை வதம் செய்த முருகன் இன்னைக்கு நம்ம பெரிய லெவல்ல கொண்டாடுறோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கூட சூரபத்மன் யார் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம கலாச்சாரம் ஆனாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டு தமிழ் மன்னர்கள் ஆனாலும் சரி, கொச்சைப்படுத்தி இங்க நிறைய பேர் இன்னைக்கு பெரிய ஒரு களத்துல இறங்கியிருக்காங்க. ஆனா இது உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம வந்து வதம் அதை செஞ்சா மட்டும்தான் நம்ம தமிழ்நாடு உருப்படும். ஏன் தமிழ் கலாச்சாரத்தை உலகெங்கும் பரப்பிய அந்த மாமன்னர்கள் ஆத்மாவும் சாந்தி அடையும் அப்படிங்கிறது தான் நம்மளோட பார்வை. இதை தாண்டி இன்னைக்கு வந்து ஒன்பதாவது முறையாக நம்மளோட வீர தமிழ் பெண் அப்படின்னு சொல்லலாம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் செய்திருக்காங்க. நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கூட இங்க திராவிட கட்சிகள் அதுல வந்து சாக்ரிஃபைஸ் ஆக மாட்டாங்கங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு கூட தமிழ்நாட்டுக்கான நிதி எங்க அப்படின்னு கேட்டுட்டு தான் இருக்காங்களே ஒழிய வேற இவங்க எதுவுமே இங்க இருக்கிற பிரச்சனை எதுவுமே இங்க பேச மாட்டாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். முக்கியமான விஷயம் என்னன்னா வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, உற்பத்தி, நிறைய மூன்று அடிப்படையான விஷயத்துல பட்ஜெட் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. குறிப்பா நம்ம வந்து செல்போன், அதுல லித்தியம் அயோன் பேட்டரிகள், இதே ஃபுட்வேர் காலணிகள், ஜவுளித்துறை, இதுலெல்லாம் வந்து மூலப்பொருட்கள், அதாவது இதெல்லாம் உற்பத்தி ஆகிறதுக்கு மூலப்பொருட்கள் இறக்குமதி ஆனாலும் சரி ஏற்றுமதி ஆனாலும் சரி, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அந்த வரி விலக்கு கொடுத்துருக்கிறது உண்மையான பாராட்டத்தக்கத விஷயம்தான். வரி அதிகமானு பார்த்தோம்னா போதைப் பொருள், இந்த குட்கா, இந்த சிகரெட், இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயம் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல நிறைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் உண்மையிலேயே பெரிய ஒன்றரை மணி நேரம் வாசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை டிவியில் நீங்க பார்த்துருப்பீங்கங்க. அதை வந்து நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, போன பதிவிலேயே திருமாவளவன் அவர்கள் நிறைய விஷயத்த பேசியிருந்தாரு. ஆனா அவன் இவன் அப்படின்னு சொல்லி நிறைய சோழ, சேர, பாண்டியன் இவர்கள் எல்லாம் அவமதிச்சிருந்தாரு.
பாண்டிய மன்னர்கள்.
ஆனா உண்மையிலேயே தமிழ் சங்கம் வளர்த்தவர்கள் அப்படின்னு சொல்ல ஒரு பெண்களை மதிக்கிற மாதிரி கண்ணகிக்கு சிலை அமைத்து பெண்களை மதிக்கக்கூடியவர்களா இருந்தவங்க வந்து சேர மன்னர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீதிக்காக தன் மகனையே தேர்ல ஏத்தி கொன்ன சோழ மன்னர், இந்த மாதிரி சேர, சோழ, பாண்டியன் நிறைய நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். ஆனா இவங்க எல்லாம் உண்மையிலேயே தமிழுக்காக உண்மையிலேயே அவங்க அடையாளம்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த அடையாளத்தை எல்லாத்தையும் இப்ப கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து ராஜேந்திர சோழனுக்கு சிலை வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய அண்ணாமலை அவர்கள் வேண்டுதல் வச்சிருந்தாரு. உடனே சிலை வைப்போம் அப்படின்னு சொல்லி நான் பாரத பிரதமர் மோடி அவர்கள் எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே இங்க ஒரு புறம் வந்து எல்லாமே தமிழ் கடவுளானாலும் சரி, தமிழ் ஆனாலும் சரி, எல்லாத்த கொச்சப்படுத்துற மாதிரி தான். திருமாவளவன் அவர்களுக்கு ஏன் இந்த அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து உண்மையிலேயே அவருக்கு பேக் ஃபயர் ஆகுன்றது எல்லாம் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். கண்டிப்பா அவர் வந்து எந்த காரணத்தை கொண்டும் திருமாவளவன் அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெறக்கூடாதுங்கிறதுல நிறைய பேர் எதிர்குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் கடவுளையே அவன் இவன் பேசிட்டு இருக்காரு, இவருக்கு எதுக்கு நீங்க அவன் இவன் பேசலாம்ல ஏன் அப்படின்னு நிறைய கமெண்ட்ல நான் படிச்சிருந்தேன். நம்ம தமிழ் கலாச்சாரம் வந்து எல்லாரையும் மதிச்சு ஒரு நாகரிகத்தோட இருக்கிறவங்க தான் நம்ம தமிழர்கள். நம்ம பண்ணணும். தமிழர் அல்லாதவர் தான் இந்த மாதிரி அவன் இவன் சொல்லி பேசுறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம என்னைக்குமே மதிக்கக்கூடியவர்களா இருக்கோம். ஆனா என்னைக்குமே தர்மம் வெல்லும் அப்படிங்கிற ஒரே இலக்கு நமக்கு இருக்கு. இதை தாண்டி நிறைய விஷயம் இன்னைக்கு தமிழகத்துல வந்து, அதாவது ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க, ஏதோ கூட்டணி இருக்காங்க அது இதுன்னு பார்த்தோன்னா அதை காங்கிரஸ் கூட இன்னைக்கு காரி துப்பிருக்குன்ற மாதிரி தான் சில செய்திகள். கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு போய் ராகுல் காந்தி அவர்களை சந்திச்சுட்டு வந்தாங்க. அந்த இடத்துலயும் நீங்க எல்லாம் இனிமே அதாவது ஒப்புதல் கொடுக்கணும், ஆட்சியில் பங்கு அது மாதிரி நீங்க கேட்கக்கூடாது, அதில் நீங்க அக்ரிமெண்ட் கொடுத்தாதான் நாங்க குறைஞ்சது ஒரு முப்பது சீட்டு முப்பத்தஞ்சு சீட்டு தர்றோன்ற மாதிரி சில செய்திகள் இங்க வருது. ஆனா எந்த அளவுக்கு பாருங்க, அதாவது விஜயோட அப்பாவே சொல்றாரு, நீங்க ஏன் எப்பேற்பட்ட கட்சி, அதாவது எப்பேற்பட்ட கட்சி காங்கிரஸ், எப்பேற்பட்ட கட்சியாமா, அந்த கட்சி எங்க கூட வாங்கல, ஏன் நீங்க இப்படி குறைஞ்சிட்டே போறீங்க, நான் நான் எங்க கூட வந்தான்னா ஏதோ ஒரு ஆட்சி கீட்சியில பங்கு அது இது தர்றோம் இல்லை, எந்த அளவுக்கு ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் பாருங்க. ஆனா இங்கே இவரே ஒரு லெட்டர் பேடுக்கு கூட விஜய் கிட்ட வராத ஒரு நிலைமையில இன்னைக்கு வந்து நேத்து ஒரு விஷயத்துல ஒரு டிவி டிபேட்ல ஒரு இது பேட்டி கொடுத்துருக்கிறாரு, நான் கிங் மேக்கர் கிடையாது, கிங்கே நான் தான் அப்படின்ற மாதிரி. எப்படி ஒரு பாருங்க தமிழ், அதாவது இவங்கெல்லாம் நீண்ட நாள் இருபத்தைந்து வருஷத்திற்கு நாங்க வந்து என்ன பண்ணணும் ஏதுன்னு தேர்தலில் வந்து வாக்குறுதி கொடுப்போன்ற மாதிரி இங்க ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதாவது நூறு ஆண்டுகளுக்கு அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றத இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது இன்னைக்கு வந்து நம்ம பாரதம் வளர்ச்சி அடைஞ்சிட்டே போயிட்டு இருக்கு. இங்க இவங்கெல்லாம் அதாவது ஒரு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல இருந்துட்டு நான் தேர்தலுக்கு வர்றேன், ஆட்சியில் நிக்க போறேன், அடுத்த நான் தான் சிஎம் அப்படின்னு சொல்றவங்க பனையூர்ல இருந்து வெளியே வர்றதில்ல. ஆனா இங்க நாங்க தான் அப்படின்னு சொல்லி கிங் மேக்கர்னு சொல்லும்போது உண்மையிலேயே வேடிக்கையா இருக்குன்னு தான் நம்ம இங்க கவனிக்கணும். தாண்டி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து தமிழ் முருகனுக்கு யார் யாரு தெரிவிச்சிருக்காங்கன்னு நீங்க இணையத்துல பார்த்தா தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ் கடவுளை வந்து உலகம் முழுக்க எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த திராவிட கட்சிகள், இந்த திமுக எல்லாம் பார்த்தோம்னா எதுவுமே ஒரு அந்த கண்டுக்கிற மாதிரியே தெரியல. ஆனா இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பா காவடி தூக்க வருவாங்க தேர்தலில், நாங்களும் முருகனுக்காக இருக்கோம், அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம்னு சொல்றதுக்கு வருவாங்க. திருமாவளவன் அவர்கள் கண்டிப்பா எல்லாரும் மறந்துடாதீங்க, அவர் கண்டிப்பா வருவாரு, நானும் முருகனுக்கு காவடி தூக்குறேன்னு கண்டிப்பா எல்லாரும் மறந்துடக்கூடாதுங்கிறது தான் நம்மளோட பார்வை. நிறைய விஷயங்கள் பாருங்க. இன்னைக்கு சீமான் அவர்கள் எல்லாம் நிறைய கேள்வி கேட்டிருந்தாரு. நேற்று நீங்க டிவியில பார்த்துருந்தா தெரியும், பேட்டியில கொடுத்திருந்தாரு. நீங்க வந்து ராஜாஜியோட குழந்தைகள், அவர் வந்து குருமூர்த்தியோட பசங்களா அப்படின்னு கேட்டதுக்கு வந்து இவர் கேட்கிறாரு, நீங்க என்ன ராஜாஜி பிறந்தவங்களா அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாமே ஓகே தான், எதிர்க்கிறதுல எல்லாமே இங்க ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா திமுகவில் இருக்கும்போது இவர் முன்னாடி எப்படி பேசினாரு, இப்ப எப்படி பேசுறாரு, நாளைக்கு எப்படி பேசுவாருன்னு தெரியல. தமிழ் தேசியம் பேசுறவரு இதுக்கு முன்னாடி ஈழம், அதாவது இரண்டு இலைகளால் மலரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு, ஜெயலலிதாவை போற்றி பேசியிருந்தாரு. இதுக்கு அதுக்கு முன்னாடி டிஎம்கே பீரியட்ல எப்படி பேசினாரு அப்படின்றதெல்லாம் நீங்க இணையத்துல பார்க்கலாம். இதே அடுத்தது இப்ப விஜய் அவர்கள், அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் அப்படின்னு சொல்லும்போது இப்ப எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா வந்து ஊழல் செய்யலையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இங்க வந்து நம்ம அதுக்குள்ளார போகல. ஆனா இவங்களோட மாற்று கருத்துக்கள் இருக்கு பாருங்க. இவங்க ஏதோ ஒரு விஷயம் இவங்களை காப்பாத்துறதுக்காக இல்ல ஏதோ ஒண்ணுதான் இருக்கே ஒழிய தமிழ் மக்களுக்காகங்கிறது இல்லை. இன்னைக்கு ஏதோ அப்படி இருந்திருந்தானா ஒரே நிலைப்பாட்டோட இருந்திருப்பாங்க. இது முக்கியமா நம்ம வந்து தமிழ நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கவனிக்கணும். திருமாவளவன் ஆனாலும் சரி, சீமான் ஆனாலும் சரி, இவங்க எல்லாம் ஒரே கேட்டகரி தான் நம்ம கவனிக்கணும். இங்க வந்து வேற எல்லாமே, அதாவது திருமாவளவன் அவர்கள் நான் இப்படிதான்ட்டு பேசிட்டு இருக்கிறாரு, சீமான் அவர்கள் எப்படிப்பட்ட மனநிலைன்னு இன்னைக்கு யாருமே ஜட்ஜ் பண்ண முடியறதில்ல. அன்னைக்கு ஒரு மாதிரி பேசுவாரு, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுவாரு, நாளைக்கு எப்படி பேசுவாருங்க. இவங்களுக்கு எல்லாம் எப்படி கையில எப்படி மாறுதோ ஏதோ ஒண்ணு மாறுற மாதிரி தான் பேசுவாங்க. இங்க ஒரு ரெண்டு சீட்டு கொடுத்தா இப்படி பேசுறோன்ற மாதிரி அங்க எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல, நீங்க தான் சொல்லணும். இவங்க மாறி மாறி பேசுறதுக்கு நான் சொல்றேன். அப்ப என்னன்னா தமிழுக்காக தமிழ் மக்கள் நம்ம தான் இதை பார்க்கணுமே ஒழிய தமிழுக்காக நாங்க இருக்கோம் அப்படின்னு இவங்க வர்றாங்க பாருங்க. இவங்களெல்லாம் அரசியலுக்காக நம்மளை முட்டாளாக்குறதுக்கு தான் பாக்குறாங்களே ஒழிய இவங்க எல்லாரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முழுசா நம்ம இந்த ஓட்டுங்கிறது நம்ம கையில இருக்கு. அதனால கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, மக்களா மாறணும், மக்கள் ஆர்கானிக்கா மாறணும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எல்லாம் திருமாவளவன் ஆனாலும் சரி இவங்களெல்லாம் விடமாட்டாருன்னு நம்ம கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு எல்லாம் பொறுத்து பொறுத்து ஏதோ தேர்தல் வியூகம் இல்லை அங்கங்க ஏதோ ஒரு கூட்டணி குறித்து சில விஷயத்துல இருக்காங்க. ஆனா தேர்தல் பிரச்சாரம் வந்தானா இந்த விஷயத்த இந்த நம்ம தமிழ் மன்னர்களை கொச்சைப்படுத்தின திருமாவளவன் அவர்களை கண்டிப்பா விடமாட்டாங்க, தமிழ் மக்களும் விடமாட்டாங்கிறது யதார்த்தமான செய்திகள். எது எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ் இந்த தமிழ் கடவுள் முருகன் தைப்பூச திருநாள்ல நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த சூரபத்மனை எப்படி அழிச்சாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு திமுக வந்து கண்டிப்பா நிரந்தரமா அழியுங்கிற மாதிரி தான் என்னோட பார்வை.
மனிதா நீ மகத்தானவன், மகத்தானவன்,
மனிதா நீ மகத்தானவன்.